இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை எண்ணூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு முன்னணி ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது, எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் பிடெக் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை உங்களால் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட் ரன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 19,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன வேலைகளுக்கு இவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் மற்றும் ஹெவி டிரைவருக்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டைம்ஸில் நமக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னையில் எண்ணூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.